டெலோமியர்ஸ் என்பது குரோமோசோம்களின் முனைகளில் உள்ள பாதுகாப்பு கட்டமைப்புகளாகும். அவை செல் பிரிவின் போது மரபணு பொருளை பாதுகாக்கின்றன. மீண்டும் மீண்டும் நிகழும் DNA வரிசைகளால் ஆனது. அவை முக்கியமான மரபணு தகவல்களை இழப்பதை தடுக்கின்றன. இருப்பினும் ஒவ்வொரு செல் பிரிவிலும் டெலோமியர்ஸ் சுருங்குகின்றன. காலப்போக்கில் அவற்றின் பாதுகாப்பு செயல்பாட்டை குறைத்து செல்லுலர் வயதானதற்கு பங்களிக்கின்றன. டெலோமியர் சுருக்கத்திற்கு என்ன காரணம்? அதிகப்படியான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களால் ஏற்படும் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் டெலோமியர் தொடர்பான கட்டமைப்புகள் உட்பட டிஎன்ஏவை சேதப்படுத்தும். இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸஸ் செல்களை சேதப்படுத்தும் மற்றும் டெலோமியர்களை குறைக்கும் தீங்கு விளைவிக்கும் மூலக்கூறுகளை உருவாக்குகின்றன. புகைப்பிடித்தல், மோசமான உணவு முறை மற்றும் அதிக அளவு மன அழுத்தம் போன்ற வாழ்க்கை முறை சார்ந்த காரணிகள் டெலோமியர் சுருக்கத்தை துரிதப்படுத்தும். இதற்கு நேர்மாறாக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த உணவுகள் மற்றும் வழக்கமான உடல் செயல்பாடுகளுடன் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொள்வது இன்ஃப்ளமேஷனை குறைக்கும். குறிப்பிட்ட நடத்தைகள் மற்றும் சுற்றுச்சூழல் வெளிப்பாடுகள் துரிதப்படுத்தப்பட்ட டெலோமியர் சுருக்கத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன என்பதை சமீபத்திய ஆராய்ச்சி காட்டுகிறது. டெலோமியர் நீளத்தை அதிகரிப்பது எப்படி? டெலோமியர் நீளத்தை அதிகரிக்க ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மாற்றங்களை ஏற்றுக்கொள்வதில் பல்வேறு அறிவியல் ஆதரவு முறைகள் கவனம் செலுத்துகின்றன. இதில் சமச்சீரான உணவு அடங்கும். இது டெலோமியர்களை அதிகப்படியான சுருக்கத்திலிருந்து பாதுகாக்க உதவுகிறது மற்றும் ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள் மூலம் டெலோமியர் ஒருமைப்பாட்டை பராமரிக்கிறது. வழக்கமான உடற்பயிற்சி ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் மற்றும் இன்ஃப்ளமேஷன்களை குறைப்பதன் மூலம் டெலோமியர் நீளத்தை மேம்படுத்துகிறது. ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் மற்றும் மன அழுத்த மேலாண்மை உத்திகள் டெலோமியர் நீளத்தை அதிகரிக்கவும் உதவும். போதுமான தூக்கம் பெறுதல், புகைப்பிடிப்பதை நிறுத்துதல் மற்றும் தடுப்பு பராமரிப்பு மற்றும் நோய் தடுப்பு ஆகியவற்றில் ஈடுபடுவது டெலோமியர் பாதுகாப்பை மேலும் மேம்படுத்துவதோடு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். ஆரோக்கியமான உணவை உண்ண வேண்டும். டெலோமியர் நீளத்தை ஆதரிக்கும் உணவு வகைகள் பெர்ரி, ஆரஞ்சு மற்றும் திராட்சைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம். இலை, கீரைகளில் வைட்டமின்கள் நிறைந்துள்ளன. அவை சமச்சீரான உணவுடன் டெலோமியர் நீளத்தை பாதுகாக்கின்றன. ஓட்ஸ் மற்றும் கொய்னா போன்ற உணவுகள் டெலோமியர் நீளத்தை மேம்படுத்தும் தாவர அடிப்படையிலான உணவின் ஒரு பகுதியாகும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், வைட்டமின்கள் மற்றும் தாவர அடிப்படையிலான உணவுகள் நிறைந்த ஒரு சமச்சீர் உணவு ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் மற்றும் இன்ஃப்ளமேஷனை குறைப்பதன் மூலம் டெலோமியர்களை அதிகப்படியான சுருக்கத்திலிருந்து பாதுகாக்கிறது. சிறந்த தூக்கம் டெலோமியர் நீளத்தை பராமரிக்க தேவை.
நல்ல தூக்க தரம் மற்றும் போதுமான கால அளவு மிக முக்கியமானவை என்பதை சமீபத்திய ஆராய்ச்சி காட்டுகிறது. சஃபிஷியன்ட் ரெஸ்டோரேட்டிவ் ஸ்லீப், மீள் உருவாக்க தூக்கம் பெரியவர்கள் மற்றும் குழந்தைகள் இருவருக்கும் பயனளிக்கிறது. தூக்க சுகாதாரத்தை மேம்படுவதற்கான உதவி குறிப்புகள்: சீரான தூக்க அட்டவணையை பராமரிக்க வேண்டும். படுக்கை அறையை இருட்டாகவும் அமைதியாகவும் வைத்திருக்க வேண்டும். மெலட்டோனின் ஆதரிக்க நீல ஒளி வெளிப்பாட்டை குறைக்க வேண்டும். படுக்கைக்கு முன் காஃபின் மற்றும் கனமான உணவை தவிர்த்தல் நன்று. மன அழுத்தத்தை குறைக்கவும். கார்டிசோல் போன்ற மன அழுத்த ஹார்மோன்களின் நீண்டகால வெளியீட்டை தூண்டுவதன் மூலம் நாள்பட்ட மன அழுத்தம் டெலோமியர் நீளத்தை பாதிக்கிறது. இந்த ஹார்மோன்கள் உடலில் இன்ஃப்ளமேஷனை அதிகரிக்கின்றன மற்றும் டெலோமியர் சுருக்கத்தை துரிதப்படுத்துகின்றன. டெலோமியர் நீளம் மற்றும் ஒட்டுமொத்த மனோ ஆரோக்கியத்தை பராமரிக்க மன அழுத்தத்தை நிர்வகிப்பது மிக மிக முக்கியம். மன அழுத்த மேலாண்மை டெலோமியர் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது மற்றும் மன உறுதி பயிற்சிகள் மூலம் டெலோமியர் நீளத்தை நிலைப்படுத்துவதன் மூலம் வயதான எதிர்ப்பு நன்மைகளை பெறலாம். முறையாக உடற்பயிற்சி செய்ய வேண்டும். ஜாக்கிங், நீச்சல் மற்றும் சைக்கிள் ஓட்டுதல் டெலோமியர் ஆயுட்காலத்தை நீட்டிக்கும். பளுதூக்குதல் தசை வெகுஜனத்தை பராமரிக்க உதவுகிறது மற்றும் டெலோமியர் சுருக்கத்தை குறைக்கிறது. குறுகிய தீவிரமான உடற்பயிற்சிகள் மற்ற வகை உடற்பயிற்சிகளை விட டெலோமியர் நீளத்தை மிகவும் திறம்பட அதிகரிக்கின்றன. உடற்பயிற்சி மன அழுத்த ஹார்மோன் அளவை குறைக்கிறது மற்றும் ஆக்சிஜனேற்ற பாதுகாப்பை அதிகரிக்கிறது. இந்த ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் விளைவு டெலோமியர் நிலைத்தன்மையை ஆதரிக்கிறது மற்றும் நோயை நிர்வகிக்க உதவுகிறது. வயது தொடர்பான நிலைமைகளின் அபாயத்தை குறைக்கிறது. டெலோமியர்ஸ் மீண்டும் வளர முடியுமா? டெலோமியர்களை டெலோமரேஸ் மூலம் பராமரிக்க முடியும், ஆனால் பொதுவாக மீண்டும் வளர்க்க முடியாது. ஸ்டெம் செல்கள் போன்ற குறிப்பிட்ட செல்களில் டெலோமரேஸ் செயல்பாடு அதிகமாக உள்ளது. இது குறிப்பிடத்தக்க நீளத்தை விட டெலோமியர் பராமரிப்பை அனுமதிக்கிறது. இந்த செயல்முறை செல்லுலர் நீண்ட ஆயுளை ஆதரிக்கிறது. டெலோமியர் நீளத்தை குறையாமல் பாதுகாத்து cellularsenescence எனும் முதுமையை தடுத்துவிட்டால் immortality எனும் அழியாத்தன்மை சாத்தியமே. உங்களின் சிந்தனைக்கு.